இலங்கையில் இன அழிப்பு கட்டங்கட்டமாக நடைபெற்றதனுடைய விளைவாக அதில் ஒரு பகுதியாக இன்று காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தங்களுடைய உறவுகளை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வீதிகளிலும் ஒவ்வொரு 8 மாவட்டங்களிலும் அவர்கள் தங்களுடைய உறவுகளை தேடி தேடி ஓலமிட்ட வண்ணமே அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள், ஜீவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று வரை அவர்களுக்குரிய ஒரு நீதியான பொறிமுறையினை எந்த அரசும் தரவில்லை. அனுர அரசும் தருவதற்கான எந்த எத்தனத்தையும் செய்யாது இன்று 60வது ஐநா கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு பொய்யான சில உரைகளை நிகழ்த்தி கொண்டு நீலிக்கண்ணீர் வடிப்பதனை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று பலஸ்தீனத்து நாட்டிற்காக அதனை ஒரு தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் சொந்த நாட்டிலே இன்று மக்கள் துயருற்று கொண்டு அவர்களுடைய உறவுகளை தேடி அலைந்து திரிந்து கொண்டு இருப்பது பற்றி மௌனம் காப்பதென்பது அவர் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விடயமாக கருதுகின்றோம். பக்கத்து வீட்டில் நடக்கின்ற பிரச்சனைகளை பார்ப்பது போன்று பக்கத்து நாட்டிலே பாலஸ்தீனத்திலே நடக்கின்ற குற்றங்களையும் அதற்கான பொறிமுறைகளையும் கவனிக்க வேண்டும் என்று கூறுகின்ற அந்த அனுர அரசுக்கும் இந்த நாட்டினுடைய தலைவராக இருந்து கொண்டு இந்த நாட்டிலே கஷ்டப்படுகின்ற மக்களினுடைய இந்த துன்பியல் நிலை தெரியாமல் இருப்பது என்பது மிகவும் வேதனைக்குரிய விடயமாகும். இந்த அரசு முழு பூசணிக்காயினை சோற்றிலே மறைத்து இன்று வேறொரு நாட்டுக்கான அங்கீகாரத்தை வழங்க எத்தனிப்பதோடு இங்கிருந்த அரச படைகள் செய்த கொலைகள், அச்சுறுத்தல்கள், அவர்களுடன் சேர்ந்த அரச குழுக்கள் செய்த அச்சுறுத்தல்கள் மற்றும் காணாமலாக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் மூடி மறைத்து மெழுகு பூசி இன்று ஐநா கூட்டத்தொடரிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலைப்பாட்டில் எங்களுடைய வடகிழக்கில் இருக்கின்ற சிறுபான்மை மக்கள் நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பினையும் எங்களுக்கு இன்று வரை சர்வதேச நீதி கிட்டவில்லை என்பதனையும் இந்த அரசு ஒழுங்கான பொறுமுறைக்கு ஒத்துழைக்கவில்லை என்பதனையும் வலியுறுத்தும் விதமாக நாங்கள் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றோம் வடகிழக்கிலே. இது ஒரு போராட்டத்தினுடைய வடிவமே தவிர எங்களுடைய போராட்டங்கள் மாறவில்லை. காரணம், எங்களுடைய மக்களுக்கான ஒத்துழைப்பு செய்கின்ற எந்த ஒரு நடவடிக்கைகளும் அரசு ஈடுபடாதமை அதற்கான ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. எங்களுடைய இந்த இடத்திலே நாங்கள் கோரி நிற்பது சர்வதேச சுயநிர்ணயத்துடன் கூடிய ஒரு தலையீடற்ற, இலங்கை அரசினுடைய தலையீடற்ற ஒரு விசாரணை எங்களுக்கு வேண்டும் என்பது எங்களுடைய இலக்காக இருக்கின்றது. குறிப்பாக இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பிலான விடயங்களினை விசாரணை செய்வதற்கு இலங்கையிலே போதுமான நிபுணத்துவம் வாய்ந்த தடவியல் நிபுணர்கள் இல்லை என்பதோடு அதற்குரிய அதற்குரிய கருவிகளும் இலங்கையில் போதுமானதாக இல்லை. ஆகவே அது இலங்கையினுடைய தலையீட்டுக்கு அப்பால் சர்வதேச நிபுணர்களினால் செய்யப்பட வேண்டும் என்பதும் மிகவும் முக்கியமான ஒரு வேண்டுகோளாக இருக்கின்றது. இதே போன்று எங்களுடைய வடகிழக்கு பிரதேசத்தில் குறிப்பாக இன்று வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் ஆர்ப்பாட்டம் அந்த உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருக்கின்ற இந்த பிரதேசத்தில் கூட பல்வேறுபட்ட படுகொலை செய்யப்பட்ட மனித புதைகுழிகள் காணப்படுகின்றன. எங்களுடைய பிரதேசத்தில் திராய்க்கணி படுகொலை ஆகட்டும், வீரமுன படுகொலை ஆகட்டும், அதேபோல் உடும்பன் படுகொலை ஆகட்டும், இவ்வாறு பல்வேறுபட்ட உடும்பன் குல படுகொலை எல்லாம் மிகவும் கொடூரமாக கொல்லப்பட்ட மக்கள் கொல்லப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள். அதே மாதிரி மட்டக்களப்பு பிரதேசத்திலே சொல்லப்போனால் சத்ருகொண்டான் படுகொலை, இப்படி எண்ணிலடங்காத படுகொலைகளும் புதைகுழிகளும் எங்களுடைய வடகிழக்கு மண்ணிலே காணப்படுகின்றன. ஆனால் அதற்கான நீதியான ஒரு பொறிமுறையான ஒரு விசாரணை இந்த அரசு செய்யவில்லை. அரசினை நாங்கள் விசாரிக்க சொல்லி கோரப்போவதும் இல்லை. ஏனென்றால் இந்த குற்றங்களை புரிந்த இந்த குற்றவாளிகளே அதற்கு நீதிபதியாக இருப்பதனை இந்த மக்கள் விரும்பவில்லை என்பதனை நாங்கள் சர்வதேசத்துக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். சர்வதேச நாடுகளும் சிவில் அமைப்புகளும் இந்த டயஸ்போராக்களும் ஒன்றை சிந்திக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய நாடுகளில் இருக்கின்ற அரசுக்கு கொடுக்கின்ற அழுத்தம் மூலமாகத்தான் எங்களுடைய இந்த நாட்டிலே எங்களுடைய பிரச்சனைகளை அடையாளம் காணாமல் இருக்கின்ற இந்த அனுர அரசுக்கும் அழுத்தம் விடுக்க முடியும் என்பதனை நீங்கள் உணர்ந்து எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து ஒவ்வொரு முறையும் இந்த வெயிலிலும் மழையிலும் இந்த அம்மாக்கள் படுகின்ற துயரங்களையும் இந்த தகப்பன்மார் படுகின்ற துயரங்களையும் சிந்தித்து நீங்கள் ஒரு நீதியான பொறிமுறை விசாரணை செய்வதற்கு உங்களுடைய நாட்டில் இருக்கின்ற அரசுகளுக்கும் நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதனை கேட்டுக்கொள்கின்றேன்.
காணாமக்கட்ட அமைப்பினால் நடத்தப்படும் இந்த இரண்டாவது உணவு தவிர்ப்பு போராட்டமானது, அதற்கு நானும் இன்று வந்து கலந்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் எங்களுடைய தமிழின அழிப்பானது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே எங்களுக்கான தீர்வானது உள்ளக பொறிமுறை அல்லாமல் சர்வதேச ரீதியாக இந்த தீர்வு திட்டம் எங்களுக்கு கிடைத்தால் தான் ஒழிய, மற்றபடி உள்நாட்டில் அந்த தீர்வு கிடைக்கும் என்றால் அது எங்களுக்குரிய நீதியான தீர்வாக காணப்படாது. ஏனென்றால் எதிர்காலத்தில், எங்களுக்கு எதிர்காலத்தில் தமிழர்கள் எண்ணிக்கை அடிப்படையில் நாங்கள் சிறுபான்மையாக இருந்தாலும் தமிழர்கள் தனித்துவமாக வாழ வேண்டும். இனி வரும் காலத்திலேயும் தமிழர்களுக்கான அந்த இன அழிப்புகள் நடக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த போராட்டத்துக்கு முன்வந்துள்ளோம் தவிர, எங்களுக்கு இதுக்காக எங்களுக்கு அதாவது இழப்பீடு பெற வேண்டியது அவசியம் இல்லை. எங்களுக்கு இழப்பீடு தேவையில்லை. உதாரணமாக காணாமல் ஆக்கப்பட்ட ஒருவர், அதாவது இங்கே வந்து ஒரு அம்மையாரின் கணவர் வந்து காணாம ஆக்கப்பட்டிருந்தால் அவர் இழந்தாரா, இறந்திருக்காரா, இறக்கவில்லையா என்றது இருந்தால் தான் அந்த உறவுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். இது ஒவ்வொரு நாளும் அவங்க மன நிம்மதி இல்லாமல் அவங்க இறந்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்க இதற்கான தீர்வை முன்வச்சு முடிக்கும் நேரத்தில் எங்களுக்கு உண்மையான தீர்வு கிடைக்க வேண்டும். அதே போல் எதிர்காலத்தில் எங்களுடைய இனம் ஒழுங்காக தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். இதற்காகத்தான் எங்களுடைய தமிழரசு கட்சி இத்தனை வருஷமாக நாங்கள் அகிம்சை ரீதியாக போராட்டி கொண்டு எங்களுடைய கட்சி இருப்பதற்கு காரணம் இதுதான். நாங்கள் வந்து அரசாங்கத்தோடுக்கு எதிரானவர்கள் இல்லை. எங்களுடைய எதிர்ப்பு வந்து எங்களுடைய இனம் இந்த நாட்டில் உரிமையுடன் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.